ராஜீவ் கொலை குற்றவாளி nalini மீது புதிதாக தாக்கல் செய்யப்பட்ட cellphone வழக்கை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. rajiv gandhi கொலை குற்றவாளி nalini கடந்த 22 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் இருந்து வருகிறார். இவர் கடந்த 2010ஆம் ஆண்டில் சிறையில் cellphone பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டி சிறை கண்காணிப்பாளர் rajalakshmi நடவடிக்கை மேற்கொண்டார். இதன் காரணமாக ஏ வகுப்பு சிறையில் வைக்கப்பட்டு இருந்த nalini பி வகுப்பு சிறைக்கு மாற்றம் செய்யப்பட்டார். இந்நிலையில் இதே காரணத்திற்காக தற்போது vellore மாவட்ட நீதிமன்றத்தில் புதிதாக ஒரு வழக்கை தாக்கல் செய்ய முயன்ற காவல்துறையை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் nalini மனு தாக்கல் செய்துள்ளார். இந்த மனுவில் சிறையில் cellphone வைத்திருந்த குற்றத்திற்காக ஏற்கனவே காவல் கண்காணிப்பாளர் நடவடிக்கை மேற்கொண்டு தண்டனை அளித்துவிட்ட நிலையில் மீண்டும் புதிய வழக்கு தாக்கல் செய்வது இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு புறம்பானது என்று தெரிவித்து vellore நீதிமன்ற வழக்கை ரத்து செய்து உத்தரவிட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த மனு மீதான விசாரணை சென்னை உயர்நீதிமன்ற முதன்மை அமர்வில் நடைபெற்ற போது மீண்டும் ஒரு புதிய பிரிவில் வழக்கு பதிவு செய்ய காவல்துறைக்கு உரிமை உண்டு என்று அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதனை ஏற்க மறுத்த நீதிபதிகள் nalini மீது புதிதாக தாக்கல் செய்யப்பட்ட vellore நீதிமன்ற வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்தனர்.